கண்டிப்பா Bigg Boss team and Vijay டிவியை வந்து இந்த வாட்டி வேற லெவல் சம்பவம் பண்றாங்க. முக்கியமா போட்டியாளர்கள் யார் யார் உள்ள போறாங்க அப்படி என்பது பல பேரால 100% வந்து தெரிந்து கொள்ள முடியவில்லை, சொல்ல முடியவில்லை. நீங்க வந்து சண்டே வந்து கிராண்ட் லான்ச் அன்னைக்கு இல்ல அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 10-14 மணித்தியாலங்களுக்கு முதல் இந்த பேரெல்லாம் இவ்வளவு நாள் வரலையே அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கான பெயர்கள் வரும். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஷோ பார்க்கக்குள்ள உங்களுக்கு புரியும். இல்லாட்டா சனிக்கிழமை நைட்டு வந்து உங்களுக்கு புரியும். இந்த பேர்கள் எல்லாம் இந்த லைவ் போட்டு சொன்னவனுங்க யாருமே வந்து சொல்லலையே அப்படின்னு. ஸோ இது வந்து இந்த முறை Bigg Boss team and Vijay TV வழக்கமாகவே இப்படி தான். பட் இந்த வாட்டி வெறித்தனமா சம்பவம் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற விடயம், Vijay Sethupathi அவர்கள் நாளைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க, அது என்ன விடயம் அப்படி என்பது. அடுத்தது வந்து போட்டியாளர்கள் வந்து 48 மணித்தியாலங்கள் வந்து விஐபி ஹோட்டல், அது என்ன விடயம் அப்படி என்பது. அடுத்தது இந்த பிக் பாஸுக்குள்ள போக இருக்கின்ற போட்டியாளர்களோட கன்ஃபார்ம்டு இல்லை, இப்போ நான் சொல்ற லிஸ்ட்ல ஒரு 60% ஒரு 55% வரலாம் அப்படின்றதான். அது யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நாளைக்கு வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய பிக் பாஸ் என்ட்ரி. பொதுவாக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் அந்த வீட்டை பற்றி, அந்த வீட்டோட ரூல்ஸை பற்றி, புதுசாக என்னென்ன விடயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க, நிறைய விடயம் கேள்விப்பட்டேன். இந்த பெட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் பண்ணாதான் நல்ல பெட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ சீசன் 7ல வந்து 2 வீடு கான்செப்ட் அப்படி இல்லை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சீசன் 2 அப்புறம் சீசன் 5 அப்படின்னு நினைக்கிறேன். அதுல எல்லாம் அந்த ஒரு பவர் ஆன் டாஸ்க் நல்லா பண்றவங்களுக்கு அந்த பவர் கிடைக்கும். அதை வச்சு அவங்க அவங்க விரும்பின விடயங்கள் அதை வந்து பண்ணிக்கலாம். நல்ல பெட்டு, நல்ல சாப்பாடு, விஷயம்ல இருந்து தப்புறது. ஸோ அப்படி ஒரு டாஸ்க் நல்லா பண்றவங்களுக்கு சலுகைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி அது வர ஷோ ஆரம்பிக்கக்குள்ள கிளியரா டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ அப்படியான விடயங்களை சொல்ற ஷூட் வந்து நாளைக்கு வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களை வச்சு எடுக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்கள் 48 மணித்தியாலங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கார்கள். இப்பெல்லாம் இன்று எல்லாமே வந்து விஐபி ஹோட்டல்ல வந்து தங்க வச்சிருக்காங்க. 2 விஐபி ஹோட்டல்ல தங்க வச்சிருக்காங்க அப்படின்ற தகவல். போட்டியாளர்கள் வந்து சனிக்கிழமை இரவு ஷூட், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போற அந்த ஷூட் வந்து சனிக்கிழமை இரவு எடுக்கப்படும். சனிக்கிழமை ஒரு 6 மணில இருந்து ஞாயிற்றுக்கிழமை 6 மணி வரைக்கும் அந்த ஷூட் எடுத்து போட்டு 6 மணிக்கு அப்படியே நமக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. பொதுவாக பிக் பாஸ் பார்ப்பவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது 24 மணி நேரம் லைவ் அப்படின்னாலும் முதல் நாள் எடுத்து போட்டு தான் அதை அப்படியே இது மாதிரி போடுவார்கள், சரிங்களா? நடக்கும்போது அப்படியே ரியல் லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது இல்லை, சரிங்களா? வழக்கமான விடயங்கள் தான் இது. வந்து Bigg Boss 8 Tamil தொடர்பான போட்டியாளர்கள் நடத்த Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அது தொடர்பான தகவல். அடுத்தது இந்த போட்டியாளர்களில் முதல் நாள் வந்து 16 பேர் உள்ளுக்குள்ள போவார்கள் அப்படி என்பதுதான் நம்ப தகுந்த தகவல். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 8 ஆண் 8 பெண் அப்படின்னு. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, யார் யாருக்கு சான்ஸ் தேவையோ, எந்த டிவி கைவிட்டாலும் விஜய் டிவி வந்து பல பேரை தூக்கி விட்டுருக்கு. அதுக்கு எக்கச்சக்கமான பேர். ஸோ பல பேரோட வாழ்க்கை மாற காரணம், வேற நாட்டில் பிறந்திருந்தாலும் விஜய் டிவிக்குள்ள காலடி எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா, விஜய் டிவியில உங்களோட முகம் வந்திருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து முதல் இருந்ததை விட கண்டிப்பா பிரகாசமாயிருக்கும் அப்படி என்பது பல பேரை பார்த்து நம்ம அறிந்திருப்போம். அந்த ரீதியில இந்த வாட்டி பிக் பாஸ் 8க்குள்ள வர இருக்கிற போட்டியாளர்களும் அப்படி இருப்பார்கள் அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெறுகின்ற தகவல். இப்ப தெரிந்த முகங்கள், சீரியல் ஆக்டர்ஸ், சினிமாவில் இருந்தவங்க அவங்களுடைய பெயர்கள் வந்தாலும் அந்த ஷோ நடக்கைக்குள்ள அல்லது நடப்பதற்கு ஒரு 10-14 மணி நேரங்களுக்கு முதல் வெளிநாட்டு போட்டியாளர்கள் தொடர்பான விவரம், மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர், கனடா கூட அடிபடுது, அப்படியான பெயர்கள் வெளிவரலாம் அப்படி என்பதுதான் நம்பப்படுது, சரிங்களா? சரி, இந்த 16 பேர்ல இதுதான் 60% 55% வரலாம் அப்படின்னு அந்த 16 பேர்ல பெண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அவர்கள், ஸோ அவங்களுடைய பேர் வந்து அடிபட்டிருக்கு. ஸோ அடுத்தது வந்து தர்ஷா கப்டா அவர்கள், அடுத்தது பவித்ரா ஜனனி அவர்கள், அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா அவர்கள், நம்ம லக்ஷ்மி அம்மா அவர்களுடைய மகள். இவங்களை ஒரு ரீசெண்டாக சொல்லியிருப்பாங்க, ஒரு வருடங்களோ 2 வருடங்களுக்கு முதலோ சொல்லியிருப்பாங்க, சரியான கஷ்டம் அப்படின்னு. அதனால தான் சோப்பு விற்கிற வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தேன், சாப்பாட்டுக்கு அப்படி நிறைய சொல்லியிருப்பாங்க ஒரு லைஃப்ல. அப்போ நம்ம ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா எப்படி இருப்பாங்க, எப்படி லைஃப் இருக்கும், அதுவும் அவங்களோட அம்மா பெரிய ஒரு லெஜெண்டரி ஒரு ஆக்ட்ரஸ், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார்ல இருந்து சிவாஜி கணேசன் சார் அவர்கள் நடிச்சிருக்காங்களா, சிவகுமார் சார், ஜெய் கணேசன் சார் அவர்கள். ஸோ அந்த காலத்துல இருந்தவங்களுடைய மகள் வந்து ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கூட நான் அந்த வீடியோ பார்க்கக்குள்ள கவலையா இருந்துச்சு. அப்ப விஜய் டிவியை பாருங்க, எப்படி வந்து ஒருத்தங்களுடைய லைஃப் அந்த டிவி மாத்துது அப்படின்னு. இதனாலதான் எத்தனை டிவி இருந்தாலும் விஜய் டிவி அப்படின்னுக்குள்ள அது சிறப்பா தனித்துவமா இருக்கு. ஸோ ஐஸ்வர்யா அவர்கள் லக்ஷ்மி அம்மாவோட மகள். அடுத்தது அன்ஷிதா அவர்கள், அப்புறம் சுனிதா அவர்கள். சுனிதா அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஷோக்கு வந்து அசாம்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருந்தாங்க. தமிழ் அப்போ அவங்களுக்கு இப்போ பேசுற அளவுக்கு கூட தெரியாது. அவங்க கிட்ட திறமையை நோட் பண்ணி போட்டு விஜய் டிவி வந்து அவங்கள வந்து அந்த ஷோலேயே அவங்களோட டிவிலேயே வந்து ஒர்க் கொடுத்துச்சு. இப்போ அவங்களுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, நஞ்சுதன் அப்படின்றவங்க நம்ம விஷ்ணு அவர்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்றாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு ஆக்ட்ரஸ், வெப் சீரிஸ் அதுகள் பண்ணியிருக்காங்க, அதன் மூலம் ஃபேமஸ். அதனால தான் பிக் பாஸ் சான்ஸ் கிடைச்சிது. ரெண்டு விடயம், ஒன்று விஷ்ணு அவர்களுடைய ஃப்ரெண்டு, இன்னொன்று வந்து அந்த வெப் சீரிஸில் நடித்தபடியாக அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் ட்ரெண்டிங்காக இருக்கிறபடியாக அவங்களுக்கு சான்ஸ் உண்டு. அடுத்தது வந்து மகாராஜா படத்தில் Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு மகளா நடித்தவங்க. இப்போ ஜனனி அவர்கள் எப்படி சீசன் 6ல் வந்தாங்களோ அது போல் இவங்க, அவங்களோட பேர் எனக்கு சஞ்சனாவோ ஏதோ, அவங்க வந்து வர்றாங்க. அடுத்தது வந்து தர்ஷிகா அப்படின்றவங்க பொன்னி சீரியல்ல நடித்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இந்த பேர்ல ஒரு 50 வீதமோ 40 வீதமோ தான் வரும், எல்லாருமே வர மாட்டாங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து ஆண்கள் கேட்டகரியில வந்து ஆர்ணவ் அவர்கள். அடுத்தது வந்து அருண் பிரசாத் அப்படின்றவர், அர்ச்சனா அவர்களுடைய ஃப்ரெண்டு, பாரதி கண்ணம்மால ஹீரோவா நடிச்சிருப்பார் அப்படின்றாங்க அவரு. அடுத்தது வந்து நம்மளுடைய தீபக் அவர்கள். தீபக் அவர்களை வந்து சின்ன திரையில ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். ஹீஸ் ஆக்டர் அப்புறம் பிஸ்னஸ்மேன், உழைப்பால் உயர்ந்த மனிதர் மிஸ்டர் தீபக் அவர்கள். தீபக் அவர்களை பார்க்கக்குள்ள வந்து எனக்கு ஆரி அவர்களுடைய ஞாபகம் தான் வருது. ஸோ இவருக்காகவே இந்த பிக் பாஸ் எப்படி Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்காக பல பேர் வந்து இந்த ஷோவை பார்க்க ஆவலா இருக்காங்களோ அது போல தீபக்குக்காக ஒரு கூட்டம் பார்க்க ரெடியா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு சீரியல் ஆக்டர், இப்ப ஒரு ரஞ்சித் அவர்கள் ஒரு காலத்துல நடிகராக இருந்திருப்பாரு. அடுத்தது வந்து இப்ப சீரியல் நடிச்சாரு. இப்ப ரீசெண்டா கூட ஒரு படம் வந்தது, ரஞ்சித் அவர்கள். அடுத்தது வினோத் பாபு அப்படின்ற ஒரு சீரியல் ஆக்டர். அடுத்தது டிஎஸ்கே சரவணகுமார் அப்படின்றவர். அப்புறம் பால் டப்பா அப்படின்ற ஒரு சிங்கர், இப்ப நிக்ஷனு அப்புறம் அசல் கோளாறு அப்படி அந்த வரிசையில ஒரு சிங்கரு. அப்புறம் வந்து கூகுள் நாத் அவர்கள். ஸோ கூகுள் அவர்களை வந்து 90s கிட்ஸுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், 80s and 90s கிட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். மானாட மயிலாட, கலக்கப்போது யாரு சீசன் 3 சிவகார்த்திகேயன் அவர்களோட தான் இவங்க வந்து வந்திருந்தாங்க. அப்போ கூகுள் நாத் அவர்கள் வந்து மல்டி டேலண்டட் கலைஞர். நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், பல அவார்ட் வின் பண்ணியிருப்பார், வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதனைகள் நிறைய இருக்கு. அவருடைய வீடியோவில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவருடைய இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம செவத்துக்கு வந்து அழகுபடுத்துறதுக்கு ஒன்று பெயிண்ட் அடிப்போம், இல்லை அப்படின்னா ஏதாவது அந்த ஸ்டிக்கர்ஸ் அதுகளை ஒட்டி வைப்போம். இங்கே இவர் வாங்கின அந்த சர்டிஃபிகேட்ஸே வந்து அப்படியே ஒரு பெரிய செவரு ஃபுல்லாக ஒட்டி அதை ஒரு செவரு பெயிண்ட் மாதிரி காமிக்கலாம். அந்த அளவுக்கு சர்டிஃபிகேட்ஸ் வந்து வாங்கின ஒரு நபர், அப்படி ஒரு டேலண்டடான ஒரு நபர். ஸோ அவரும் வருவதாக தகவல். சரிங்களா? இது வந்து Bigg Boss 8 தமிழுக்கு போயிருக்கிற போட்டியாளர்களை இப்போ வந்த பேரில் ஒரு 60% 55% வரலாம் அப்படி என்பதான். இது தவிர்த்து வைல்ட் கார்டு என்று இந்த வாட்டி ஒரு 10 8 கிட்டே இருக்கும் அப்படி என்பதான் இன்னொரு தகவல். ஸோ ஓவரால் வந்து எனக்கு போட்டியாளர்களை பார்க்கக்குள்ள முழு திருப்தி. யாருக்கு இந்த Bigg Boss 8 பிளாட்ஃபார்ம் தேவைப்படுதோ, யாரு தகுதியான நபர்களோ, திறமை இருந்தும் வெளிச்சம் அவங்க இருக்க வேண்டிய இடத்துக்கு போக முடியாம, இல்ல ஒரு டைம் நல்லா இருந்து கீழே விழுந்தாச்சு, எழுந்திருக்க பார்த்து கொண்டிருக்கக்குள்ள ஒரு கை தேவைப்படுது, அப்போ ஒரு கையா இந்த பிக் பாஸ் அமையுது அப்படின்னு யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கான இடமா இந்த Bigg Boss 8 Tamil அமைஞ்சிருக்கு அப்படி என்பதான் போட்டியாளர்களை பார்க்கக்குள்ள எனக்கு தெரியுது. சரியான நபர் இந்த ஷோ நடத்தினா அந்த ஷோ எப்படி இருக்கும் அப்படி என்பதுக்கு மக்கள் செல்வன் சிறந்த உதாரணம். சரிங்களா? நீங்க டிஃபரெண்டா பார்க்கலாம் மக்களை, போட்டியாளர்கள் டிஃபரெண்டா. கமல்ஹாசன் அவர்கள் நடத்தைக்குள்ள போட்டியாளர்களோட இதையும், இப்ப மக்கள் செல்வன் அவர்கள் Vijay Sethupathi அவர்கள் நடத்தைக்குள்ள அந்த போட்டியாளர்களை பார்க்கக்குள்ளே அந்த தரம் வந்து கரெக்டா மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. இப்பதான் கரெக்டா இருக்கு. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டு போட்டியாளர்களோட அப்டேட் ஒன்று ஷோ நடக்கக்குள்ளதான் ஆனா இந்த பேர் வெளியில வரலையே அப்படின்னு வெளியில வரும். இல்லை அப்படின்னா சண்டே ஒரு ஈவினிங் போல தான் வெளியில வரும். காத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நன்றி.